வணக்கம், என் பெயர் சேயா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்னைக்கு திருவள்ளுவர் பிறந்த நாள். அதனால நான் 50 திருக்குறள் சொல்ல போகிறேன். 5 அதிகாரம். கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு. கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல், கல்வி. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றனால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். மலர்மிசை ஏங்கினால் மானடி சேர்ந்தார் நிலர்மிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலனடி சேர்ந்தற்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாற்று. பொறிவாயில் ஐந்துவித்தான் பொய்தீர் ஒழுக நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. துப்பாக்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பாக்குத் துப்பாய தூவும் மழை.
விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் விண்ணுலகத்து உள்ளின்று உடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலுண்ணும் வாரி வழங்குன்றிக் கால். கெடுப்பதும் கேட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிலின் அழல்மற்றாங்கே பசும்புல் தலைக்காண் பரிது. நெடுங்காலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தன்னால்கா தாகி விடின். சிறப்போடு பூசவை செல்லாது வானம் வரக்குமேல் வாணர்க்கும் இண்டு. தானம் தாமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். நீரின் றமையா உலகெனின் யார் யாருக்கும் வானின் றமையா தொழுக்கு. நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகைதெரிவான் இண்டாரம் பூண்டார் பெருமை பிதுங்கிற்று உலகு. உரண்டென்னும் தொட்டியான் உறைந்தும் காப்பான் வரனென்ன வைப்பிற்கோர் வித்து. ஐந்துவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்க்கோமான் இந்திரனே சாலுங் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒலி ஊர் ஓசை நாற்றமென ஐந்தின் வகைதெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குணமென்றுங் கொன்றறி நின்றான் வெகுளி கண்மையும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அருவோ மற்றவுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். அறன் வலியுறுத்தல். சிறப்பினும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலில் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயல்லான் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுள நீர பிற. அழுக்காறு அவாவெஃகிலி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்ற தரம். அன்றறிவாம் என்ன தரஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. அறத்தாறு இதுவனே வேண்டாச் சிவிகை பொறுத்தனோடு ஊர்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவான் வாழ்நாள் வலியடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகலும் இல. செயற்பால தோறும் அறனே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி. கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையர் என்பர் கற்றோர் முகத்திரண்டும் புண்ணுடையர் கல்லாதவர். உவப்பத் தலைக்கூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில்.
உடையர்முன் இல்லார்போல் ஏக்கற்றுங் கற்றோர் கடையரே கல்லாதவர். தொட்டனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனைத் தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாத்துணையுங் கல்லாத வாறு. ஒருமைக்கண் தான்கற்ற கல்வி ஒருவற்குக் கெழுமையும் ஏமாப் புடைத்து. தாமின் புறவ துலகின் புறக்கண்டு காமுறுவ கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. நன்றி.